மொறுன்னு உங்களுக்கு பட்டர் முறுக்கு செய்யணுமா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்குன்ட்டு. ஒரு கப்பு மாவுக்கு இவ்வளோ முறுக்கு வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், ஈவினிங் snacks ரெடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் மாவு இருந்தால் போதுங்க, மொறு மொறுன்னு ஒரு முறுக்கு செய்யலாம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம சேனல் இப்போ தான் மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். மாவு போட்டாச்சு. இப்போ உடச்ச கடலையை இது வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். பவுட்ரு பண்ணி இதில் வந்து மூணு ஸ்பூன் போடணும். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப பொட்டுக்கடலை வந்து உடச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து சலிச்சியாச்சு, இல்லைன்னா மொறு மொறுன்னு இருக்கும். இதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலை மாவு கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உடச்சக்கடலையும் போட்டு கடலை மாவும் போடும்போது நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக போட்டாலே போதும், சரிசமமாக இருக்க வேண்டியதில்லை. சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, எள்ளு ஒரு அரை ஸ்பூனு, வனஸ்பதி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடைங்களில் பேக்கரியெல்லாம் இதுதான் போடுவாங்க, டால்டான்னு சொல்லுவாங்க. பலகாரத்துக்கெல்லாம் முன்னெல்லாம் இதுதான் போட்டு சுடுவாங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தண்ணி தெளித்து பெசரணும். இதெல்லாம் ஈவனாக இருக்கணும். ஒன்றோடு ஒன்று கட்டியாக இல்லாமல் நல்லா எல்லா இடத்துலையும் இந்த டால்டா வந்து படுற மாதிரி நம்ம இது கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு பெசரலாம். ஏன்னா ரொம்ப வந்து முறுக்கு மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். வீட்லேயே பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிறது நம்ம முறுக்கு தான். நம்ம அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் வீட்டில் வந்து ஒரு பலகாரம்னு செஞ்சு வச்சா அந்த முறுக்கு அதிரசம் மட்டும்தான் இருக்கும் பண்டிகை காலங்களில். நல்லா பாருங்கள், வெண்ணெய் போட்டதுனால நல்லா மாவு வந்து ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது. இதெல்லாம் கலந்த வாட்டி பார்க்கலாம். இந்த பக்குவத்துக்கு இருந்தால் கரெக்டாக புளியும் போது கட்டாயி அப்படியே விழுவும். நம்ம இப்போ பட்டர் முறுக்கு தான் செய்ய போகிறோம். அதை வந்து கட்டாய கட்டாயி விழுவணும், இல்லைன்னா க ஒட்டுக்கா போட்டு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பிசைஞ்சாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான். இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். கடாயில் ஒரு க ஆயில் ஊற்றி நல்லா காயட்டும். இந்த முறுக்கு பிடியில் சுற்றில வந்து இதுக்கும் இந்த மேலே இருக்கிற புளியறதுக்கும் எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் வந்து ஈஸியாக புளிய முடியும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு போட்டு பாருங்கள். இப்போது பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போது அப்படியே புளிஞ்சு விட்டுக்கலாம். நமக்கு இது கட் கட்டாக தான் வரணும், அதனால் இந்த அளவுக்கு போதும்.
இது உடனே கிண்டக்கூடாது, கொஞ்சம் நேரம் இந்த கம்பி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதை நம்ம அப்படி இப்படி எடுத்து விடலாம். நம்ம இந்த மாதிரி கரண்டி போடும்போது இடைஞ்சலா இருக்கும். கம்பி இருந்துச்சுன்னா அந்த முறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கம்பியில் தான் இப்படி எடுப்பாங்க. நமக்கு இந்த கொடை கம்பி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட நம்ம அதை வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா பணியாரம் திருப்புற கம்பின்னு வீட்டில் வச்சுருப்போம், அதை கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உடனே கிண்ட வேண்டாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். பாருங்கள், போட்டதுமே நொற நொறையாக வந்தது. இப்போ அப்படியே அடங்கிடுச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம்தான் தேவைப்படும் ஒரு snacks செஞ்சு வைக்கிறதுக்கு. இது மாதிரி செஞ்சு வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா பிள்ளைங்கள்லாம் ஒரு ஆஃபீஸுக்கோ வேலைக்கோ போயிட்டு வரும்போது, ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இதுதான் வெந்துடுச்சுன்ட்டு அர்த்தம். இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இப்படி இருக்குது பாருங்கள், இதுதான் பட்டர் முறுக்கு. நமக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டாக்கா கலர் வந்து சிவப்பாக இருக்கும். இப்போவே பாருங்கள், பாத்திரத்தில் போடும்போது சத்தம் எப்படி வருதுன்ட்டு. இது இன்னும் ஆறுனா இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இன்னொரு நடை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப நேரம் இதானுச்சுன்னா அப்படியே கலர் மாறுது, டக்குன்னு எடுத்துடணும். இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. நீள நீளமாக தான் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு அப்படியே புழிஞ்சிட்டு வந்துடணும். உடச்சி உடச்சி சாப்பிட்ற பட்டர் முறுக்கு இப்படி தானே இருக்கும், அந்த மாதிரி இப்படி தான் விடணும். கருவேப்பிலை போட்டு பொரிச்சு வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு பொரித்து மேலே போடும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதாங்க எல்லா முறுக்கும் போட்டாச்சு. இப்போ எவ்வளோ வந்து சத்தம் எப்படி வருது பாருங்கள். நல்ல மொறு மொறுன்னு ஒரு கப்பு மாவில் எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.